நட்சத்திரக்காரர்களுக்கும் நட்சத்திர ரீதியாக இருக்கக்கூடிய ஊழ்வினைக்குண்டான பரிகார ஸ்தலங்கள். அதாவது நம்ம பிறந்த ஒரு நட்சத்திரம் இல்லையா, அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு கர்மா இருக்கும். இப்ப ஒருத்தர் வந்து குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியுடைய கர்மா வாங்கிட்டு வந்திருப்பாங்க. நம்ம அது ஏற்கனவே கர்மாவை பத்தி பேசும்போது இந்த வீடியோல நம்ம நிறைய பேசியிருக்கோம். அப்ப குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனியுடைய கர்மா வந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் தான். ஏன் நம்ம பேர் சொல்லி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்றோம்? என் பேர் கோமதி, என்னுடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம், நான் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கேன்னு ஏன் சொல்றோம்? அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம நிவர்த்தி செய்யக்கூடியது நட்சத்திரத்துடைய ஊழ்வினை கர்மா. ஏன்னா நம்மளுடைய தசாபுத்தி நடக்கும்போது, தசை நடக்கும்போது, இப்போ ஒரு குரு தசை நடந்துச்சுன்னா நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா அந்த குரு திசையின் முடிவுல பிறக்கும், இறக்கும். குரு திசையில தான் இறக்கும். அது பிறக்கும் போது இப்ப குரு திசையில பிறக்கும். அதான் கணக்கு. அதான் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு. இப்போ முற்பிறவியில போனது போக இப்பிறவியில இருக்கக்கூடியது இருப்பு தான் அது திசை. அப்ப புனர்பூச நாலாம் பாதத்துல பிறந்தா குரு திசை பதினாறு வருஷம். பதினாறு வருஷத்துல பன்னெண்டு வருஷம் முடியும் போது இந்த ஆத்மா மரணத்தை அடைந்திருக்கும். மீண்டும் பிறக்கும் போது குரு திசை இருப்பு நாலு வருஷம், அதை அனுபவிச்சுட்டு அப்புறம் வா, அப்புறம் அடுத்த திசைக்கு போ. இதுதாங்க கணக்கு. இதுதான் தசை புத்தி, தசை தசை தசை. நம்ம பிறப்பு திசை, நடப்பு திசை, இருப்பு திசை. அப்ப இந்த நான் ஃபர்ஸ்ட் நட்சத்திர ரீதியா இருக்கக்கூடிய நம்மளுடைய கர்மாவை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோவில் இருக்கு. நான் நிறைய கோவில்கள் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. ஆஹ் திதி சூனியத்துக்கு சொல்லியிருப்பேன், நூத்தி எட்டு பாதத்துக்கு உண்டான கோயில்கள் சொல்லியிருப்பேன், நிறைய கோயில்கள் நான் சொல்லியிருப்பேன். ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு நாலு நாளைக்கு முன்னாடி, மேடம் உங்க வீடியோ எடுத்து வச்சு கிட்டத்தட்ட மூணு நாளாக எழுதிட்டே இருக்கேன், ஒரு ஒரு நோட்டே முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் எழுதி வச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதையெல்லாம் புக்காக கொடுத்தீங்கன்னா பரவாயில்லைங்க மேடம் அப்படின்னு கேட்டாங்க. சார் அதுக்கான பிரபஞ்ச நேரம் கொடுக்கும்போது கண்டிப்பாக புக்ஸ் கொடுக்குறேன். அப்போ அந்த மாதிரி, ஏன்னா அனுபவத்தில் நிறைய வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதில் உள்ள வரும்போது இது எந்த புக்லையும் கிடைக்காது. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான ஊழ்வினை கர்மாவை தீர்க்கக்கூடிய ஸ்தலங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் அஸ்வினி நட்சத்திரம் நான் எழுதிடுறேன். ஏன்னா மறுபடியும் நீங்கள் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா கூட அது இருக்கும். நான் வாயில சொல்லிட்டா கூட நீங்கள் மறந்துடுவீங்க, சரிங்களா? அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல அதுவும் நீங்க பிறந்த மாசம் இருக்கு இல்லையா, ஒருத்தர் ஆடியில பிறந்திருப்பாங்க, ஒருத்தர் ஆணியில பிறந்திருப்பாங்க, ஒருத்தர் ஆவணியில பிறந்திருப்பாங்க. பிறந்த மாசத்தில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தில் உங்களுடைய ஊழ்வினை கர்மாவை தீர்க்கக்கூடிய ஸ்தலம் திருநள்ளாறு சனி பகவான். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு திருநள்ளாறு சனி பகவான் தான். ஏங்க மாசம் மாசம் போகக்கூடாதா? தாராளமா போயிட்டு வாங்க. ஏங்க சனி பகவான் கோயிலுக்கு போனா சனி பகவான் கூடவே வந்துருவாராமே, அதனால நான் சனி பகவான் கோயிலுக்கு போறதில்ல நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க. வரட்டும், அவர் வந்தா தானே நம்மளை நேர்மையா வாழ வைப்பாரு. தாராளமா போலாம். சனி பகவானை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியது. தாராளமா சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதுவும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீதி நேர்மையா தான் வாழ்வாங்க. அவங்க நீதி நேர்மையை கடைபிடிச்சா நீங்க கோயிலுக்கு போனாலும் போகலைன்னாலும் உங்களுடைய கர்மா நிவர்த்தி ஆயிரும். அப்ப இந்த அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு ஊழ்வினை தீர்க்கக்கூடிய ஸ்தலம் அப்படின்னா திருநள்ளாறு சனி பகவான். அடுத்தது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துல பாத்தீங்க அப்படின்னா அரக்கோணம் பக்கத்துல அரக்கோணம் பக்கத்துல திருவாலங்காடு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த திருவாலங்காடு வந்து மாந்தி தோஷ நிவர்த்திக்கு ஒரு பரிகார ஸ்தலமா சொல்றாங்க. நான் சொல்றதில்ல, நிறைய பேர் போயிட்டு வராங்க. அங்க மாந்தி தோஷத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்றாங்க. சரிங்களா? இந்த திருவாலங்காட்டுல இருக்கக்கூடிய காளி ஸ்தலம், காளி ஆலயம், காளி கோவில் பரணி நட்சத்திரத்திற்கு. அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம். நாகப்பட்டினத்துல, நாகப்பட்டினம் மாவட்டம் நாகநாதர் ஆதிசேஷன். ஏங்க வேற கோயிலுக்கு போக கூடாதா? போகக்கூடாது, போலாம். ஆனா நம்ம கர்மம் எங்க போனா திரும்ப அங்கதானே போகணும். அதாவது அம்மான்னு எல்லாரையும் கூப்பிடலாம், எல்லாரும் அம்மா வாங்க முடியாது இல்லையா? இந்த தாய் தன்னுடைய கருவறையில பத்து மாசம் சுமந்து தொப்புள் கொடி வெட்டி தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி கொடுத்தவங்க தான் அந்த தாய் இல்லையா? அப்ப நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு உண்டான ஸ்தலங்களுக்கு நம்ம போயிட்டு வரும்போது கண்டிப்பா அதுக்கான நிவர்த்தி கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்திற்கு திருநாகேஸ்வரம் நாகநாதர். எழுதிக்கோங்க குயிக்கா, எழுதாதவங்க வீடியோவை பார்த்து மறுபடியும் எழுதிக்கோங்க. அடுத்தது மிருகசீரிசம்.
அதாவது வாயில சொல்லிட்டு போனா எல்லாம் மறந்து போயிடும். அதுக்காக தான் இதை ஒருத்தர் பார்த்து எழுதி வச்சா கூட நான் ஏதோ ஜோதிடத்துக்காக இந்த சமுதாயத்துல ஏதோ ஒண்ணு விதைக்கிறேன் அப்படின்னு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம மூணு மணி நேரம் ப நடத்தின ஒரு விஷயத்த அவங்க மூணு நாளா எழுதி வச்சிருக்காங்க அப்படின்றப்ப அது எவ்வளவு ஒரு பொக்கிஷமா அவங்க நினைச்சிருந்தா அவங்க எழுதி வச்சிருப்பாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி. அது என்னன்னா நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது நம்ம கொடுத்துட்டு போவோம், அவ்வளவுதான். நான் கொடுத்தேன்னா நீங்க கொடுத்தேன்னா, நான் கொடுக்குறேன் நீங்க எழுதி வச்சிருக்கீங்க, நீங்க பத்து பேத்துக்கு கொடுக்குறீங்க, அது பத்து பேத்துக்கு பலன் கொடுக்கும், அதனுடைய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. இதுவும் ஒரு வகையில தானம் தாங்க, கல்வி தானம். அன்னதானம் மாதிரி, அன்னதானத்தை விட சிறந்தது கல்வி தானம் இல்லையா? கதிராமங்கலம் வனதுர்க்கை, கும்பகோணத்து பக்கத்துல. ஏன்னா தான் கற்ற கல்வியை தானே வச்சுட்டு போறது ஒரு விதம், தான் கற்ற கல்வியை தான் உணர்ந்ததை மற்றவர்களுக்கு உணர வைக்கிறது தான் ஒரு குருவுடைய செயல். அப்ப அதை சொல்லும் போது நீங்க பயன்படுத்திக்கிறீங்க, இல்ல உங்களால முடிஞ்ச நீங்க நாலு பேத்துக்கு எப்பா நான் இந்த நட்சத்திரம் நான் போயிட்டு வந்தேன், போயிட்டு வந்து நல்லா இருக்கேன், ஏதாவது இந்த நட்சத்திரமா நீ போயிட்டு வந்த கோயிலுக்கு அம்மா சொன்னாங்க, அனுப்புங்க. எத்தனையோ பேர் நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க கூட முடியாத சூழ்நிலையில நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க போயிட்டு வரட்டும், அவங்களுக்கான அதுக்கான வழிகள் நமக்கு அவங்களுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? அடுத்தது வந்து திருவாதிரை. எழுதிட்டீங்களா? வச்சிடலாமா? திருக்கொள்ளிக்காடு சனி பகவான். இன்னைக்கு யூடியூப்ல போட்டா சாரி கூகுள்ல அடிச்சா திருக்கொள்ளிக்காடுன்னு அடிச்சா வந்துடும். திருக்கொள்ளிக்காடு சனி பகவான் எங்க இருக்கு அப்படின்னா திருத்துறைப்பூண்டி வழியில திருவாரூர் மாவட்டத்துல இருக்கு. அடுத்தது புனர்பூச நட்சத்திரம், ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி. ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி. அடுத்தது பூச நட்சத்திரம், குச்சனூர் சனி பகவான்.
என்னங்க பார்த்தா ராகு ஸ்தலம், சனி பகவான் ஸ்தலம், குருவுடைய ஸ்தலமாவே இருக்குது. ஏன்னா மெயினே இவங்க தான். இவங்க தான் நம்மளுடைய அந்த கர்மாவுக்கு உண்டான கிரக அமைப்புகளை நமக்கு வந்து சேரும். சரிங்களா? அதனால அடுத்தது ஆயில்யம். திருப்பரங்குன்றத்துல சனி பகவானுடைய சன்னதி இருக்கு. திருப்பரங்குன்றம் சனி பகவானுடைய சன்னதியில வழிபாடு பண்ணணும். அடுத்தது மகம், சிதம்பரம் தில்லைக்காளி. அடுத்தது பதினொன்னு பூரம், திருமணஞ்சேரி நாகசாமி. அடுத்தது பன்னெண்டு உத்திரம், தாராபுரம் வஞ்சியம்மன். உத்திரத்துக்கு தாராபுரம் வஞ்சியம்மன். அடுத்தது அஸ்தம், சித்திரை. அஸ்தம் சித்திரை ரெண்டுக்கும் ஒரே கோயில் தான். திருவாரூர் மாவட்டம் ராஜதுர்க்கை. சரி, நீங்க வந்து அஸ்த நட்சத்திரத்துல பிறக்கல, ஆனா கன்னி லக்னம், உங்க லக்ன புள்ளி அஸ்தத்துல விழுந்துருச்சு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். செவ்வாய் ஆயில்யத்துல நமக்கு செவ்வாயினால பிரச்சனையா, மண்ணு மனை பூமி அமையலையா, திருப்பரங்குன்றம் சனி பகவானை கும்பிட்டு வரலாம். இப்படி நம்மளுடைய ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல நிற்கும். நாம பிறந்த நட்சத்திரம் மட்டும் இல்லை, லக்னம் ஒரு நட்சத்திரத்துல நிற்கும், சூரியன் ஒரு நட்சத்திரத்துல நிற்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான அந்த நட்சத்திரத்துல நிற்கும் போது அந்த தசாபுத்தி காலகட்டங்கள்ல இந்த ஆலயங்களுக்கு நீங்க போயிட்டு வரும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பதினாலு சுவாதி, ஸ்ரீரங்க பக்கத்துல திருவானைக்காவல், அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். ஜலகண்டேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி, அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். விசாகம், குருவித்துறை தட்சிணாமூர்த்தி, மதுரையில குருவித்துறை பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. அடுத்தது அனுஷம், கும்பகோணம் பக்கத்துல திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமி. கேட்டை, பல்லடத்துல அங்காள பரமேஸ்வரி, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பூராடம், சரி கேட்டை மூலம், மூலத்துக்கும் குருவித்துறை தான் தட்சிணாமூர்த்தி. அடுத்து பூராடம், பண்ருட்டி பக்கத்துல திருநாவலூர், திருநாவலூர் தட்சிணாமூர்த்தி.
உத்திராடத்துக்கு திருநள்ளாறு பக்கத்துல தருமபுரம் துர்க்கை. அடுத்து திருவோணம். திண்டுக்கல் மாவட்டம் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன். திண்டுக்கல் மாவட்டம் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன். ராஜ காளியம்மன். அடுத்தது திருவோண நட்சத்திரத்துக்கு திண்டுக்கல் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன். அவிட்டம் கொடுமுடி மகுடேஸ்வரர் கோவிலில் உள்ள சனி பகவான். கொடுமுடி. எல்லா சிவன் ஆலயங்கள்லையும் சனி பகவான் தன் சன்னதியா இருக்கும். அதுலேயும் இந்த பழமையான கோவில்கள்ல சனி பகவானுக்கு தனி சன்னதிகள் இருக்கும். சரிங்களா? சதயம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், ராகுவுடைய தலம். சதய நட்சத்திரக்காரர்கள் வழிபடக்கூடிய சாமி எதுனா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். பூரட்டாதி காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஆதிசேஷன். உத்திரட்டாதி. திருவையாறு ஐயாரப்பர் கோவிலில் உள்ள சனி பகவான்.
அடுத்தது இருபத்தேழு வந்துருக்கணுமே, எங்கேயும் மிஸ் ஆகி போச்சு. ஆமாம், ஒரு நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரம் போட்டோம் இல்லையா, மறந்துட்டேன். அடுத்தது ரேவதி, சிதம்பரம் பக்கத்துல ஓம் புலியூர் சிவன் ஆலயம். ஓமா புலியூர், ஓம் புலியூர் சிவன் ஆலயத்தில் உள்ள சனி பகவான். இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த கோவில் இருக்கக்கூடிய சிவனை முதல்ல தரிசனம் பண்ணிட்டு அதற்கு பின்னாடி சனி பகவானுக்கு போய் விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வரணும். அவங்க அவங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் போகலாம். இப்போ உங்களுக்கு ஒரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு புதன் திசை நடக்குது அப்படின்னா உங்களுடைய புதன் ஆஹ் திருவோண நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா நீங்க அந்த புதன் திசையில திண்டுக்கல் தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மனை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அடுத்தது புத்தி திசை பதினேழு வருஷம். அடுத்தது புத்தி மாறும் இல்லையா? இப்போ புதன் திசையில புதன் புத்தி இங்க போகலாம். புதன் திசையில அடுத்து வரக்கூடிய கேது புத்தி, கேது என்ன நட்சத்திரத்துல நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்ம அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த ஊழ்வினை கர்மாவானது நமக்கு நிவர்த்தி ஆகும். நம்ம பிறந்த நட்சத்திரம் மட்டுமில்ல, நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நிற்கக்கூடிய நட்சத்திரத்திற்கும் தன்னுடைய ஊழ்வினை கர்மாவை தீர்க்கக்கூடிய ஸ்தலங்கள் தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான ஸ்தலங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா seven five zero two nine triple three zero seven nine three four five double zero double nine three nine. என்னுடைய பேர் வந்து கோமதிமா, ஈரோட்டில் இருக்கேன். நான் திருச்செங்கோட்டில் சென்னையில் அலுவலகம் வச்சுருக்கேன். சென்னையில் வட விஸ்மாம்பலத்தில் இருக்குது. சென்னைனா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வருவேன். நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா வரலாம். எப்போவுமே ஆன்லைனில் பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். உங்கள் வரத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப் பண்ணி ஒரு வேளை நான் பார்க்கலன்னா நீங்கள் ஃபோன் பண்ணியே நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் அதுக்கான விளக்கங்கள் நாங்கள் கொடுத்துட்டு வரோம்.
சூப்பர். நேயர்கள் ஏதாவது சந்தேகம்னா மேடம் கான்டாக்ட் பண்ணுங்க.
வேற என்ன கேள்வி?
அடுத்த லைவ்ல நம்ம இப்போ கேள்வி பதில் நேரம் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லைவ் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம்.
உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் மேடம் கிட்ட கேள்வி பதில் நேரத்தில் கேட்டு தெளிவடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அந்த லைவ்ல எல்லாருமே கலந்துக்கோங்க. கேள்வி பதில் நேரத்தில் உங்களுடைய இப்போ மேடம் சொல்லி கொடுத்தது எதாவது சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். ஜாதக பலன் இருந்தாலும் கேட்டுக்கலாம். மறக்காம அந்த லைவ் செஷன் வந்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆகும். லைக் பண்ணிட்டு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க வேண்டாம். நன்றி.